நீலகிரி வாழ் படுகர் சமூக மக்கள் ஆண்டுதோறும் மே மாதம் பதினைந்தாம் நாள் படுகர் தினத்தினை கொண்டாடுகின்றனர். அதன்படி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று படுகர் தினம் ooty யில் கொண்டாடப்பட்டது. அமைச்சர் ராமச்சந்திரன், எம்எல்ஏ கணேசன், ஊராட்சி தலைவர் மாயன், ஊர் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட விழாவில் தங்கள் கலாச்சார நடனமாடி மகிழ்ந்தனர். இதனிடையே நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராசா படுகர் மக்களுக்கு படுகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இன்னும் குறிப்பாக நான் என்ன என்ன மனசில் பட்டதுன்னா ಆ ಡಿ ಎ ಈಸು ಅವ್ರಿಗೆ ಈಗ ದಯಮಾಡಿ எங்கள் படுகர் ಇತ್ತು ಕೋಟೀಶ್ವರ ಹಾಕಿದೆ ಹಾಕೋದು முடியாது.
என்னுடைய பேர் வந்து ராதாகிருஷ்ணன், இளைஞர் படுகர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி படுகர் தினத்தை மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து முப்பத்தைந்தாவது ஆண்டாக மே பதினைந்து ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார். நாக்குவிட்டாவை சேர்ந்த பல தலைவர்களும் எங்களுடைய சமுதாயத்தில் மூத்தவர்களும் இளைஞர்களும் அத்தனை பேரும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.